அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுகப்பிரியா. நான் தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நான் அட்சய வாஸ்து வகுப்பில் படிச்சிட்ருக்கேன். அந்த வகுப்புக்கான review தான் கொடுக்குறேன். அதனால ஃபஸ்ட்டு நான் முதல்ல நன்றி செலுத்த வேண்டியது இந்த பிரபஞ்சத்துக்கும், என்னுடைய குலதெய்வத்துக்கும், முருகனுக்கும், நம்மளுடைய குருவாகிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ALP அப்படின்றது ஒரு பெரிய கற்பக விருட்சம். அந்த கற்பக விருட்சம் கேட்டதெல்லாம் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி சரியான முறையில் அந்த இதில் நம்ம ஃபாலோ பண்ணி போனோம்னா அடுத்த அடுத்த அடுத்தடுத்த கிஃப்ட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெடியாக இருக்குது. அதில் பெரிய கிஃப்ட்டு தான் இந்த அட்சய வாஸ்து வகுப்பு. இந்த வகுப்பில் சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ எப்படி நம்ம ALP advance கிளாஸ்லேயோ ALP பேசிக் கிளாஸ்லேயோ எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் இருந்து அப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்து அடுத்து நான் நிகழ்வுகளை துல்லியமாக நம்ம சொல்கிற அளவுக்கு முன்னேற வச்சாங்களோ, அதே மாதிரி வாஸ்துலையும் எங்களுக்கு பேசிக்காக எந்த இதுவுமே தெரியாது, எந்த ஒரு ஐடியாவும் தெரியாது. ஆனால் ஐயா அவர்கள் வகுப்பில் வந்து எப்படின்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய செயல்கள் என்ன செய்யணும், பேசிக்காக நம்ம வீட்டில் என்னவெல்லாம் செய்யணும், ஒரு வாஸ்து நம்ம வீட்டில் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா பேசிக்காக நம்ம வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய செயல்முறைகளை ஃபஸ்ட்டு விளக்குனார். அதை நாங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் இருந்துச்சானா கண்டிப்பாக மாற்றம் இருந்துச்சு. அதே மாதிரி வாஸ்து கிளாஸ்லையும் எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள், எப்படி என்ன காரகத்துவங்கள், எப்படி அதை நம்ம செயல்படுத்தணும், அதனால் பயன்கள் என்ன, விளைவுகள் என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணுன்றத அப்படியே ஒரு மெதுவாக மெதுவாக ஒரு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஒரு அம்மாவை எவ்வளோ அன்போடு ஊட்டி அந்த பிள்ளைக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களோ அது மாதிரி மெதுவாக சொல்லி கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை, எதனால வந்துச்சு. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கள் வீடெல்லாம் வாஸ்து பார்த்து தான் கட்டணும். வாஸ்து பார்த்து கட்டினாலும் நிறைய வாஸ்து குறைபாடுகள் இன்றைக்கி நம்ம வகுப்புக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்ப அதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஐயா அவர்கள் சொன்னாங்க, 75% வந்து ஜாதகம், 25% வந்து வாஸ்து. அப்போ நம்ம இன்டர்னல் மார்க்கான 25% சரிப்படுத்திக்கிட்டோம்னா 75%உம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 75%இல் எப்படி அதை அந்த 25 கரெக்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம அந்த 75%இல் தான் ஜாதகம் மூலியமாக தான் பார்க்க முடியும். இப்போ நான் அதே மாதிரி எங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய வீட்டுடைய அமைப்பையும் போட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எங்களுக்கு மேப்பை விட ஜாதகத்தில் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைன்றதை ஒவ்வொரு பாவகத்தை வச்சும் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப கிளாஸில் மற்றவங்க அவங்களுடைய ஜாதகத்தை போடும்போது நம்ம அதை பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக புரியுது. அந்த பிரச்சனை என்னான்னு கண்டுபிடிச்சி கேட்டுட்டோம்னா ப்ராக்டிக்கலாக அங்கே அவங்க ஆமாம் அந்த விஷயம் நடக்குது, அந்த பிரச்சனை எங்கள் வீட்டில் இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. யாருமே இதில் வந்து இப்போ ஏஎல்பினாலே full and full practical and proved theory தான். இதில் வந்து நம்ம மறைச்சோம், இதை சொன்னால் இவங்களுக்கு தெரிஞ்சிருமாலே, கண்டிப்பாக எல்லோரும் சொல்லணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கிறணும், எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சுக்கிறணுன்ற அமைப்பு தான் இங்கே நம்மளுடைய ALP அக்ஷய வாஸ்துலேயே இருக்குது. கண்டிப்பாக ALP students அனைவருமே அக்ஷய வாஸ்துவும் படிக்கணும். ஏன்னா அக்ஷய வாஸ்து அவ்வளவு ப்ரூவ்டு ஒன், யாருக்குமே அவ்வளவு ஈஸியாக நம்ம வந்து அதை கடந்து போயிட முடியாது. அதை பார்க்கும்போதே நீங்கள் நம்ம வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கக்கிட்ட நான் இப்போ பார்த்துருக்கேன். என்னுடைய டெய்லி 1-2 ஜாதகங்கள் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் என்கிட்ட வர்றாங்க அவங்கக்கிட்ட. இப்போ நான் இந்த வாஸ்துக்குரிய பலாபலன்களையும் அவங்களுக்கு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு நம்ம ஜோதிடராக இருந்தாலும் வாஸ்துக்கான அந்த பிரச்சனையை நம்ம ஜாதக கட்டத்தில் கண்டுபிடிக்க முடியுமானா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. அது முடிஞ்சு நம்ம அவங்கக்கிட்ட கேட்டால் ஆமான்னு தான் பதில் வருதே தவிர இல்லைன்ற பதில் நானும் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த கிளாஸ் ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு விஷயங்கள் தெரிய தெரிய நான் அவங்க என்கிட்ட வரவங்க கிட்ட ஒரு அந்த கேள்விகளை கேட்கும்போது ஆமாங்க ஆமாங்க அப்படிதாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய வகுப்பில் என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்போ மற்ற சாதாரணமாக ஒரு வாஸ்து நிபுணர்னால் என்ன செய்வாங்க, இந்த மூலைகள் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், திக்குகள் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு எந்த டைமில் பாதிக்கும், எப்படி பாதிக்கும், யாரை பாதிக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் சரியாக கணிக்க முடியும்னா அது ஒரு ALP Akshaya வாஸ்து கன்சல்டன்ட்னால மட்டும்தான் முடியுன்றது ரொம்ப நிதர்சனமான உண்மை. இந்த கிளாஸ்லேயும் பெரிய பெரிய வாஸ்து படித்தவங்களும் எங்கள் கூட கிளாஸில் அட்டன் பண்ணாங்க. அவங்களே அவங்களுடைய மனதார அதை ஒப்புக்கொண்ட விஷயமானா ஆமாம் அவங்க ஒப்புக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களால இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியும், இந்த மூலையில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க முடியும், எவ்வளோ நாளைக்கு அந்த பிரச்சனை வரும், எப்போ தீரும் அப்படின்றதுக்கு ஒரு முடிவு எங்கே கிடைக்கும்னா நம்ம அக்ஷய வாஸ்துல மட்டும்தான் அதுக்கான பலன்களை நம்மளால் சொல்ல முடியும். அந்த ஒரு முழுமையான தீர்வு எங்கே கிடைக்கும், இல்லை அதை அப்படி மாற்றக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் இதை இடிச்சிருங்க அதை தள்ளிருங்கன்னு அவ்வளவு எளிமையாக யாரையும் பொருளாதார நஷ்டமோ மன கஷ்டங்களையோ ஏற்படுத்திடக்கூடாதுன்னு அவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அதே மாதிரி செலவு இல்லாமல் எவ்வளவு சிம்பிளாக ஒருத்தவங்களை அந்த வீட்டை நல்லபடியாக அவங்களுக்கு பலனுடைய வீடாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா இப்போ சாதாரண ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா உடனே அந்த மூளை இடித்து காலி பண்ணுங்கள், இந்த மூளை இடித்து காலி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை அவங்கள ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அவங்களுக்கு அவ்வளோதான் விஷயம் தெரியும். ஆனால் ஒரு ALP கன்சல்டண்ட்டாக இருந்தால், வாஸ்து கன்சல்டண்ட்டாக இருந்தால் எதையும் இடிக்கிறதோ தூக்குறதோ வேண்டிய அவசியங்களை கண்டிப்பாக இல்லை. அதுக்கு மாற்று ஏற்பாடுகள் எவ்வளவு எளிய எளிய எவ்வளோ சிம்பிளாக பொருளாதார அளவுலையும் சரி மன அளவுலையும் சரி அவங்கள பாதிக்காத வகையில் அவங்களுடைய வீடை அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிற முடியுமானா மாற்றிக்கிற முடியும். அதுக்கு முழு வழிவகை எது செய்யுதுன்னா நம்மளுடைய அக்ஷய வாஸ்து உதவி செய்யுது. இது நான் உணர்ந்திருக்கேன். நான் இப்போ ஐயா சொன்ன முறைப்படி நான் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிறப்பயே என்னுடைய வீட்லேயும் என்னுடைய வீட்டு நடைமுறைகள்லையும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி நான் பார்த்த ஜாதகங்கள், ஏன்னா இப்போ வீட்டில் ஆஃபீஸ் போட்டு நான் பார்த்துட்ருக்கப்ப ஒருத்தர் 2 பேர் வர்றாங்க. எப்படி ஒரு நாளைக்கு 1 2 நாளும் நான் ஜாதகம் பார்க்கணும். இப்போ பார்க்கும்போது நான் சொல்கிறத அவங்க ஏற்றுக்கிறாங்க. இப்போ எனக்கு அவங்க நேரில் இல்லாமல் ஃபோனில் கூட ஒருத்தவங்க பழனியிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி ஜாதகம் கேட்குறாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்லும்போது இங்கே இந்த ஜாதக கட்டத்துலேருந்தே நான் அவங்க புது வீடு கட்டுறாங்க, எந்த விஷயமுமே எனக்கு தெரியாது. நான் டேரெக்டாக கேட்குறேன், என்ன உங்களுடைய பூஜை ரூமில் என்ன பிரச்சனை வச்சுருக்கீங்க, என்ன இந்த மாதிரி இருக்கே, என்ன விஷயம் பூஜை ரூம்குள்ளேன்னு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பூஜை ரூமில் நாங்கள் வென்டிலேஷனுக்காக ஒரு பெரிய ஹோல் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் அது பண்ணு அதுக்கான ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அதை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இங்கே நம்மளுடைய கட்டத்தில் காட்டுது.